வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் எடுத்த முடிவு வந்து ரொம்ப தப்பாக போயிருக்கும். ஆனால் வந்து dhoni தான் வந்து என்னை வந்து சரி பண்ணார். அதனால தான் நாங்கள் வந்து ஜெயித்தோம். இல்லைனா வந்து kkr அணிக்கு எதிராக வந்து படுதோல்வியை வந்து நாங்கள் வந்து சந்திச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி ruturaj gaikwad பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேசியிருக்காரு. kkr அணி வந்து ஃபஸ்ட்டு பேட் பிடிச்சப்ப பவர் பிளே நல்லா தான் அவங்களுக்கு இருந்துச்சு. முதல் பந்திலே பில் சால்ட் வந்து அவுட் ஆயிருந்தாலுமே கூட ரகுவன்ஷி மற்றும் நரேன் ரெண்டு பேரும் கேமை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் பவர் பிளேயில் 56 ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க. பவர் பிளே முடிவில் பவர் பிளே முடிஞ்சு அடுத்த ஏழாவது ஓவர் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாகவே cskல வந்து ஜடேஜா தான் வந்து வீசுவார். இது வந்து ஒரு டெம்ப்ளேட் மாதிரி வந்து அவங்க வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து ruturaj gaikwad பார்த்தீங்க அப்படின்னா நரேன் வந்து உள்ளே இருக்க காரணத்தினால ஜடேஜா வந்து கொண்டு வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காரு. வேற ஒரு பிளேயரை வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு ருதுராஜ் வந்து வந்திருக்காரு. ஆனால் வந்து இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா dhoni வந்து இல்லை இல்லை ஜடேஜாவே வந்து போடட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஜடேஜாவை ஏழாவது ஓவரில் கொண்டு வரலாம் அப்படின்னு வந்து சொன்னது வந்து dhoni தான் அப்படின்னு ருதுராஜ் வந்து சொல்லியிருக்காரு. dhoniயினுடைய முடிவு பெரும்பாலும் வந்து சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஏழாவது ஓவரில் பேக் டு பேக் 2 விக்கெட்ஸை பார்த்தீங்கன்னா ஜடேஜா வந்து எடுத்திருப்பாரு. ரெண்டு செட்டிலான பேட்ஸ்மேன்களான ரகுவன்ஷி மற்றும் நரேன் ரெண்டு பேருமே அதே ஓவர்லேயே அவுட் ஆயிருப்பாங்க. ரகுவன்ஷி வந்து எல்பிடபிள்யூ முறையில் வந்து அவுட் ஆயிருப்பாரு. இன்னொரு புறம் வந்து dhoni Jadeja ரெண்டு பேரும் வந்து பிளான் பண்ணி ஆஃப் சைடில் வந்து நல்லா ஒயிட் லைனில் வந்து பால் போட சொல்லி கரெக்டாக ஃபீல்டரை வந்து நிப்பாட்டி நரேனை வந்து தூக்கி அடிக்க வச்சு அவுட்டு ஆக்கியிருப்பாங்க. இப்போ வந்து ஒரு சின்ன ground, Bangalore ground, Delhi ground அந்த மாதிரினா வந்து கண்டிப்பாக சிக்ஸு போயிருக்கும். பட் சேப்பாக்கம் வந்து கொஞ்சம் பெரிய கிரவுண்டு தான். அந்த மாதிரி சூழலை வந்து பிளான் பண்ணி நரேனுக்கு வேற கையில் வந்து லைட்டாக வந்து பெயின் வந்து இருந்துச்சு. ஷோல்டர் பெயினோட தான் ஆடிட்டு இருந்தார். அப்போ வந்து அந்த ஏழாவது ஓவர் தான் மேட்சோட திருப்பு முனையாக வந்து அமைஞ்சிருது. ஒருவேளை ஏழாவது ஓவரில் ஜடேஜா வீசலைன்னா கண்டிப்பாக மேட்ச் வந்து kkrக்கு ஃபேவராக கூட வந்து போயிருக்கலாம். அப்போ நான் வந்து பெரிய தப்பு பண்ண பார்த்தேன், dhoni தான் வந்து என்னை சரி பண்ணாரு, அதுதான் வந்து வெற்றிக்கு காரணம் அப்படின்னு ruturaj gaikwad வந்து பேசியிருக்காரு. நன்றி.